அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, அதான் சரி ஓகே ஒரு சின்ன வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால் கண்டிப்பாக கோழிகளுக்கு குளிர்ந்த நீர் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இலைத்தழைகள்லாம் நிறைய கொடுங்க. அப்புறம் வந்து காய்கறி கழிவுகள் நிறையா கொடுங்க. முக்கியமாக வந்து காலை நேரத்திலே தீவனம் கொடுத்து தண்ணீர் கொடுத்துருங்க. மதிய நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு குளிர்ந்த நீர் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. நெக்ஸ்ட்டு வந்து லெமன்லாம் இருக்குது அப்படின்னா லெமன்லாம் தண்ணியில் கலந்து கொடுங்க. ஏன்னா கோழிகளுக்கு வந்து நமக்கே இப்போ வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால தாங்கிறதில்ல. அதனால் நீங்கள் மட்டும் இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வான்கோழிகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து நீர் கொப்பளங்கள் ஏற்படும். நாட்டுக்கோழிகளாக இருக்குது அப்படின்னா வெள்ளைக்கழிச்சல் ஏற்படும். ஏன்னா சிலர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க வெள்ளைக்கழிச்சல் வந்திருக்குக்கா எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அதுக்கு எல்லாமே வந்து ஆல்ரெடி வீடியோஸ் இருக்குது. இருந்தாலும் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயே கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. ப்ளீஸ் அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வெள்ளைக்கழிச்சல் வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து சோத்துக்கத்தாழை ஜெல்லை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி அது கூட மோர் மிக்ஸ் பண்ணி கோழிகளுக்கு குடிக்க வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்பொழுது கண்டிப்பாக வந்து வெள்ளைக்கழிச்சல் சரியாயிடும். முக்கியமாக வந்து வெள்ளைக்கழிச்சல் வந்த கோழிகளை வந்து கொஞ்சம் தனிமைப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் ஒன்றாவே விட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த கோழிகளுக்கு இந்த நோய் பரவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. அது எல்லாத்துக்குமே வந்து ஆல்ரெடி வீடியோஸ் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து பார்க்காம கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ப்ளீஸ் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கே புரியும். கூண்டில் இருந்த நாட்டுக்கோழிகளை வந்து கீழே இறக்கி விட்டுட்டோம். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து கூண்டுலேருந்து வெளியே விடாமலே வச்சுருந்து கோழிகள் வந்து ரெக்கையெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. மெயினாக வெளியே விடாததுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா கீரிப்பிள்ளை வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு எங்கள் சைடில். ஒரு நாலு கீரிப்பிள்ளை அஞ்சு கீரிப்பிள்ளைலாம் மொத்தமாக வர்றாங்க. அந்த மாதிரி வரும்பொழுது பெரிய பெரிய கோழிகளை கூட ஈஸியாக பிடிச்சிட்டு போகிறாங்க. அதனால சரி நம்மளும் வந்து கோழிகளை கவனிக்கிறது கொஞ்சம் நேரம் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது ரொம்ப சத்தம் போட்டுது அப்படின்னா மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போய் பார்க்குறதா இருக்குது. இன்னொன்று எங்கள் வீட்டு நாய் வந்து ஓடி போய் விரட்டும். மற்றபடி நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற நேரங்களில் மட்டும்தான் போய் அதட்டி ஓட்டி நம்ம காப்பாற்ற முடியும். ஆனால் இவ்வளோ பெரிய கோழிகளை கூட ரொம்ப அசால்ட்டாக கீரிப்புள்ள கடிச்சு இழுத்துட்டு போகுது. அதுதான் மிகப்பெரிய வேதனையான விஷயம். அதனால் வந்து கூண்டுலேயே வச்சுருந்து பழக்கப்படுத்திட்டோம். நெக்ஸ்ட்டு வந்த கோழி குஞ்சுகளை கூட வெளியில் சேல்ஸு கொடுத்துட்டேன், வச்சில்ல. லாஸ்ட்டாக ஒரு பதிமூணு குஞ்சு பொரிச்சுது, அதை வந்து சேல் பண்ணிட்டேன். ஏன்னா இங்கே வந்து வெளிமேய்ச்சலை விட்டால் தான் கோழிகள் வந்து ஆரோக்கியமாக ஈஸியாக சீக்கிரமாக வளர்றாங்க. எப்பயுமே வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து வெளிமேய்ச்சலில் விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வளர்ந்துடுறாங்க. அதுவே வந்து கூண்டில் வச்சுருந்து நம்ம எவ்வளோ தான் தீவனம் கொடுத்தாலும் அவங்க ஒரு சில நேரங்களில் வந்து வளர்ச்சிங்கிறது வந்து குன்றிடுது. நெக்ஸ்ட் வந்து அந்த முடிகள்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது அப்புறம் அப்புறமா வந்து அவங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து சுத்தமாக வந்து குறைஞ்சி போகுது. இதுக்காக கண்டிப்பாக நம்ம வெளிமேய்ச்சலில் விட்டு கவனிச்சா இன்னும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் கொடுத்துக்கிட்டே இருங்க.
தண்ணியில் வந்து கால்லாம் வச்சு விளையாடாத அளவுக்கு நீங்கள் எடைய வைங்க. ஏன்னா காலில் இருக்கிற எச்சங்கள் அழுக்குகள் வந்து திருப்பி தண்ணியில் பட்டுதுன்னா மறுபடியும் நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.